Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ள Aanmiga Ula சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று உங்களினுடைய உறவினர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாளாக இருந்து வந்த திருமண தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு மனதிற்கு ஆறுதலை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் மகாலட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று ஆலயத்திற்கு அரிசி தானம் செய்வது நல்லது. தாமரை பூவினால் இன்று மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்ய உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். ஒரு சிலருக்கு இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் திருமண யோகங்கள் கைகூடும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன குறைகள் ஏற்படலாம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு மன சஞ்சலத்தை கொடுக்கும். சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய குளங்களில் மீன்களுக்கு பொறியிடுவது நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமையை பார்க்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று காலை நேரத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. பிரயாணங்கள் சிறப்படையும். இன்று உறவினர்களினால் உங்களுக்கு சற்று மனதில் சஞ்சலங்கள் ஏற்படலாம். உறவினர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் ஏற்படலாம். அதற்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். மனதிற்கு திருப்தியான நாளாகவும் அமைகிறது. இன்று கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் கவனத்துடன் இருந்தால் இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி நேயர்கள், நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். இன்று நாள் முழுவதும் மனதிற்கு திருப்தியான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்று இரு சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதற்கான முயற்சியில் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பைரவரை வணங்குவது நல்லது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இன்று மாலை நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் நடக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் நிம்மதியும் ஆறுதலான நாளாகவும் அமைகிறது. இன்று ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்வது நல்லது. குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. இன்று பிராணிகளுக்கு நீங்கள் உணவளிப்பது மனதிற்கு நிம்மதியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். சுப செய்திகள் வருவதனால் இன்று சுப விரயங்களும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்கள் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை சாற்றுவதும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் நற்பலன்களை கொடுக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விரயத்தில் இருப்பதனால் இன்று மருத்துவ செலவுகள் பெரியவர்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாகும். காலை வேளையில் அன்னதானங்கள் செய்வதும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றுவதும் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு விடுதலையை கொடுக்கும். மீனராசி நேயர்கள், கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். குழந்தைகளால் இன்று உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். பண விவகாரங்களில் வாக்குவாதங்கள் வந்து போகும். ஆகவே இன்றைய நாளில் உங்கள் குழந்தைகளிடத்தில் பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களினுடைய முக்கியமான நண்பர்கள் மூலமாக குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று அன்னதானங்கள் செய்ய மனதிற்கு ஆறுதலை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.